நாள் ஷாப்பிங் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன்.
வாழ்த்து சொல்கிற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி.
ஆமாம் ஆமாம்,
ரீப்ளே கொடுத்துன்னு இருக்கேன். Thank you so much.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயே நேற்றே போட்டதுக்கே அவ்வளோ ரீப்ளை வந்தது. ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் யுவா ஷானு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாண நாள். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்ன ட்ரெஸ் போடுறோம், எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ சின்னதாக ஒரு கிஃப்ட்டு வந்து விவா வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா பெருசாக எப்போவுமே வாங்குவோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா பெருசாக எதுவுமே வாங்க முடியல. ஏன்னா 1000 கஷ்டங்கள், துன்பங்கள், இன்பங்கள்லாம் தாண்டி இந்த நாள் வந்து கடந்து நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ அதனால் வாங்க முடியல. சின்னதாக வாங்கினாலும் வீட்டுக்கார் வாங்கி கொடுக்குறது ரொம்ப பெருசு தாங்க. ஸோ அதை வந்து ஏற்றிக்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து நமக்கு இருக்கணும். அதனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எனக்கு எது வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம். அவர் எது கேட்டாலும், உனக்கு என்ன கிஃப்ட்டு வேணும்னு கேட்டாலும் நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், நீ எதுவுமே எனக்கு வாங்கி தராது, இந்த நாள் எனக்கு இன்றைக்கி சந்தோஷமாக வச்சுக்கோ, அது போதும், அது மட்டும் தான் சொல்லுவேன். இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு கூட்டின்னு போய் வாங்கி தருவார். சின்னதாக ஒன்று வாங்கி கொடுத்தாரு. ஸோ இந்த வீடியோவில் அதை என்ன வாங்கி கொடுத்தாருன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெடி ஆகிட்டோம். எங்கள் ட்ரெஸ் இதுதான், கல்யாண நாள் ட்ரெஸ். எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? இதுதான் நம்ம ட்ரெஸ்ஸு. இப்போ என்ன வெளிச்சமாக தான் இருக்கும்.
முன்னாடி வெளிச்சம் போட்டால் இருட்டாக இருக்கும்.
வா நீ காமி உன் ட்ரெஸ்ஸு. இதுதான் நம்ம அவுட்ஃபிட் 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 அவுட்ஃபிட். இதுதான் இவரோட ட்ரெஸ்ஸு, இதுதான் என்னோட ட்ரெஸ்ஸு. சொல்லு, எல்லாரும் விஷ் பண்ணி வாழ்த்துங்கள். இப்போ ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் எடுத்துருக்குறோம்.
வாழ்த்துங்கள்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெருசாலாம் எடுக்க முடியல. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, எல்லா சோதனைகள் வேதனைகள் கடந்து வந்திருக்கிறோம். அதனால ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் எடுத்துருக்குறோம்.
என்னோட கிஃப்ட்டு என்னன்றத பாருங்க. Happy anniversary.
Thank you. ஆமாம், இதை பார்த்தீங்கன்னா என் தலையில் வச்சேன், அது கீழே ஊந்துச்சு, அதை எடுத்து கையில் கொடுக்குறாரு. சரி, ஏதோ ஒன்று அவரால் முடிஞ்சது அவர் கொடுத்துருக்குறாரு.
சை
இன்னைக்கு கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு ஒன்று பண்ணேன். வாங்க
கிட்ட வாங்க.
கேமராமேன் வாங்க. பார்த்தீங்களா, இதுதான் என்னோட கிஃப்ட்டு. இது ஷார்ட்டில் வரும். லைஃப்னா சண்டை சச்சிவு எல்லாமே வருங்க. அது இல்லைன்னா லைஃபே கிடையாது.
சச்சு
என்னை எத்தனையோ வாட்டி அடிச்சு எல்லாம் ரத்தமெல்லாம் கூட ஆகிருக்கிறார்.
வாக்கு மூலம் சொல்லிய
வாக்கு மூலம் வந்து இந்த வீடியோ மூலமாக எழுதி கொடுத்தேன்.
அதெல்லாம் தாண்டி தாங்க வாழ்க்கை. இதை பார்த்தீங்கன்னா இவர் வாங்கி கொடுத்த கிஃப்டா நான் எதுவுமே எழுதலை. இப்போ வாங்கி கொடுக்குறாரு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த கேக் வெட்டுற வீடியோவில் இது வரும். இது என்னன்றதை நான் இப்போ காமிக்க மாட்டேன். இப்போ நாங்கள் போகிறது சர்ச் கிளம்புறோம். சர்ச் கிளம்பிட்டு பிறகு நாங்கள் வந்து இது என்ன கிஃப்ட்ன்றது ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஒரு பொண்ணுக்கு முக்கியமானது இதுதான். ரொம்ப பெருசு சிறுசலான்றதோட இது எனக்கு பெருசு, அவ்வளோதான். நான் நினைக்கிறது ஃபுல்லாக ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, எனக்கு இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுலாம் எனக்கு தேவையில்லை. நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக வச்சுக்கோ, அதே போதும் தான் சொல்லுவேன். ஓகே, நம்ம கிளம்பலாமா? வாங்க போகலாம். கிஃப்ட்டுன்றது வந்து இந்த வீடியோவில் வந்து கெஸ் பண்ணுங்க.
கெஸ் பண்ணுங்க.
நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டு தான் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டில் பார்த்த உடனே கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா மக்களே? போகலாமா? வாங்க
வாங்க போலாம். காலையிலே வச்சேன் சைனே.
மக்களே, நம்ம சர்ச் வந்துட்டோம். சொல்லு, எங்கே வந்திருக்கிறோம்?
நம்ம எப்பவுமே வர இடம் பெரம்பூர் சர்ச்.
ஆமாம், ப்ரேயர் வந்து நடந்துட்டு இருக்குது. முதல்ல சர்ச்சுக்கு வந்து அப்புறமா தான் எல்லா வேலையும் செய்யணும்.
ஆமா, வாங்க கடவுள்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குவோம்.
வாங்க போகலாம். ஆமாம் மக்களே, சர்ச்சுக்கெலாம் போய் நல்லா ப்ரேயர்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொர்ஷாகாம் சரவணாக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ஆமாம், 4 சவர நகை எடுத்து தராராம்.
வாய்ப்பில்லை ராஜா.
சர்ப்ரைஸ்லாம் கிடையாது, கிஃப்ட் எடுத்து தராராம்.
இதோ கிஃப்ட்டு.
ஆமாம், வாங்க.
இதோ ஒரு water bottle வாங்குவோம்.
Facebook, WhatsApp, Instagram, so YouTube இதில் வந்து நேற்று போட்டதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
Instagram.
அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ எங்கள் மேலே இவ்வளோ பாசம் அன்பு வச்சு ஸோ பார்த்து கமெண்ட் பண்ணுற அத்தி நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நம்ம கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன வாங்குறோன்னு பாருங்கள். எங்கே வந்திருக்கு? ஆமாம், காப்பிரைட் கேட்காம இருந்தா பரவாயில்ல. ஸோ அந்த சப்பல் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். எந்த சப்பல் எடுக்கிறதுன்னு தெரியல, பார்க்கலாம். என்னடி கல்யாண நாள் அதுவும் நல்லா ட்ரெஸ் எடுப்பேன்னு பார்த்தா செருப்பு எடுக்கிறேன்னு கால் வலிக்காமல் குத்தாமல் இருக்கிறதுக்கு அதுதான்.
பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன உன்னாலே.
ஐயோ, ஸ்பீக்கருக்கு முன்னாடி நின்றுக்கிறேன். வட வட கூட எனக்கு பாருங்க. நல்லா இருந்தா இது நல்லா இருக்குதா பாரு. இது
போட்டு காட்டினா தானே தெரியும். ஓகே, ரெண்டும் ஓகே தான். சரவணா ஸ்டோர் ஓகே, செப்பல் ஓகே இல்லை.
சூப்பர். இந்த பாடி சரவணோட பொர்ஷாகம் சரவணா செருப்புலாம் ரேட்டும் கம்மி, செருப்பும் சூப்பராக இருக்கும். வந்து வேணா இங்கே வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கேக் தான். கேக் வாங்க தான் கேக்கு வாங்கிட்டோம். ஓகே மக்களே, நம்ம வந்து ரொம்ப கிராண்டாலாம் ஒன்றும் பண்ணல. ஸோ சிம்பிளாக வந்து நம்ம கேக்கு தான் இப்போ வெட்ட போகிறோம். வேறு எதுவுமே பண்ணல. ஸோ கேக் வெட்டும்போது உங்களை பார்க்குறேன்.
கேக் கட்டு, கேக் கட்டு.
எட்டு.
Happy birthday to you.
ஐயோ, happy Anniversary.
Happy anniversary.
Birthday to you.
மனுஷா, ஃபேனை போட்டுக்க, ஃபேனை போட்டுக்க.
கத்தாத அதுல. ம். Happy birthday to you.
ஏய்,
இந்தாடா, இந்தா வாயா. ம். யாரையும் கூப்பிடல மக்களே, யார்கிட்டயும் சொல்லலை. என் பிள்ளைங்க, என் வீட்டுக்கார், நான். அதனால வெட்டி கேக் வெட்டி நாங்களே சாப்பிட்றோம். ஐயோ, அவங்களுக்கு கொடுக்கலையே, அவங்களுக்கு கொடு.
thank you மக்களே, thank you so much. கீழே வந்து ஊட்டுறேன் உங்களுக்காக.
வேற கேமராமேனுக்கு உங்கள் லவ்வும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக நிறைய கொடுங்க.
அல்ல, அவ்வளோ முடிஞ்சது. நம்ம இப்படி கையில் கூட.
நாங்களும் நிறைய வீடியோ வந்து போடுறோம். வந்து கேக் எப்படி இருக்குதுன்னு பார்த்து, சாப்பிட்டீங்களே நீங்கள், கேக் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. சிம்பிளாக நம்ம வந்து கல்யாண நாள் வந்து முடிச்சிட்டோம், ரொம்ப கிராண்டாலாம். ஸோ இதே வருஷம் அதே போல் சந்தோஷமாக நாங்கள் இருந்தோன்னா உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கண்டிப்பாக கொண்டாடுவோம். அப்படியே வந்து கல்யாணம் அப்படியே பாருங்க, கோலம் வந்து மாற்றிட்டாரு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், மறக்காம சப்ஸ்கிரைப் Subscribe பண்ணுங்க.
லைக், மறக்காம Veeva channel. பாய்.
பாய், வேற சந்திக்கலாம்.